அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா சுக்கிர பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். சுக்கிர பெயர்ச்சியானது வைகாசி 17ஆம் தேதி, அதாவது இங்கிலீஷ்க்கு சொல்ல போனா மே மாதம் 31ஆம் தேதி முதல் ஜூன் மாதம் 29ஆம் தேதி வரை, தமிழுக்கு சொன்னோம்னா ஆணி 15, இந்த ஒரு மாத காலகட்டம் சுக்கிர பகவானவர் மேச ராசியில சஞ்சரிக்கிறார். அப்படி அந்த மேச ராசியில சஞ்சரிக்கும் போதுல எந்தெந்த மாதிரியான இன்ப சுகங்களை கொடுக்க போறார், சௌகரியமான வாழ்க்கையை தரப்போறார், அதிர்ஷ்டம் யார் யாருக்கெல்லாம் ஏற்பட போகுது. இது மட்டும் இல்லாம சுக்கிர பகவான் தான் இன்பம், பிறர் பணத்தில் வாழ்வது, சௌக்கியம், சௌபாகியம், இதோட அழகு, அழகோட ஒரு அட்ராக்ஷன் வாங்கல்ல, மக்களை கவரும் தோற்றம். இப்ப எளிதில் பேசுறேன், இப்ப நானே வந்து உங்கள்கிட்ட பேசுறேன்னா எனக்கு மக்கள் கவரப்படுவாங்களா இல்லையா அப்படிங்கிற பல விஷயத்தை பத்தி சொல்றது. அதாவது எளிதில் மக்களால் ஆதரிக்கப்படுபவர், மக்கள் எல்லாரும் அவங்களை ஏத்துக்குவாங்க, அந்த அக்செப்டன்ஸ் உங்கள்கிட்ட இருக்கா அப்படிங்கிற பல விஷயத்தை பத்தி சொல்றவரே சுக்கிர பகவான் தான். அந்த சுக்கிரனானவர் உங்க ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல பேச போறோம். இப்ப வாங்க 12 ராசிகளுக்கும் எந்த மாதிரியான பலன்களை தரப்போறார் அப்படிங்கிறத பார்ப்போம். சிம்ம ராசி அன்பர்களே, ராசிக்கு 9ஆம் இடத்தில் சுக்கிர பகவான் சஞ்சரிக்கிறார். உங்களோட பெயர் பெரிய லெவல்ல வெளியில வரப்போகுது. ரொம்ப பெரிய லெவல்ல, நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு பெரிய லெவல்ல உங்க பேர் வெளியில வரப்போகுது. அது பாசிட்டிவா நெகட்டிவாங்கிறது இங்க விஷயமே கிடையாது. அந்த பிராண்ட் இவன் தான் ஆளு அப்படிங்கிற லெவல்ல இது உங்க தந்தையால வரும். தந்தை இல்லாதவர்களாக இருக்கும் பட்சத்தில் தந்தை ரூபத்தில் வரும். அந்த இன்னாரோட பையன் அப்படிங்கிற ஒரு பேர்ல வரும். இன்னாரோட பையன், இன்னாரோட பொண்ணு, இந்த மாதிரி இருக்காங்க. தந்தை வழி வர்க்கத்தினாலால், தந்தை வழி உறவினர்களால். இப்ப அப்பா இருந்தா அப்பாவால பேர் வரப்போது, இன்னாரோட பொண்ணால இப்படி பேர் வருது, ஒரு ஒரு பளிச்சுன்னு ஒரு பேர் கிடைக்கும், பிரகாசமான ஒரு பேர் கிடைக்கும். அது நல்ல முறையில வரப்போதா கெட்ட முறையில வரப்போதா ஜனனகால ஜாதகம் மட்டுமே முடிவு பண்ணும். ஜனன காலத்துல 6, 8, 12ஆம் அதிபதி தசை நடந்தால் நிச்சயம் பாதிப்பான பேரு தான். இதே ஓப்பனாவே சொல்லிடுறேன். அதே மாதிரி ஜனனகால ஜாதகத்துல 1, 5, 9க்குரிய தசை மட்டும் நடந்துச்சுன்னா அற்புதமான பேர் வெளியில வரும். சம்பந்தமே இல்லாம உங்களை தூக்கி விடுவாங்க, யாருன்னே உங்களுக்கு தெரியாது. அவங்களை நீங்க கண்ணுல கூட பாத்துருக்கீங்க, இன்னாரோட பையன் இப்படி இருக்காயா, இன்னாரோட பொண்ணு இப்படி இருக்காரியா, அந்த அளவுக்கு பெரிய. சரி, இது இளம் வயதினரா இருந்தா இன்னாரோட பையன் இன்னாரோட பொண்ணு, நானே எங்க அப்பா இல்ல அப்படின்னா நீங்க செய்யற தான தர்மம் சரி. வேணா 9ஆம் இடம்ங்கிறது தான தர்மங்க. தான தர்மத்தாலேயோ கோயில் சார்ந்த அமைப்புகளாலேயோ மிகப்பெரிய உன்னத நிலையை அடைய போகிறீர்கள். செய்த தர்மம் உங்களை காப்பாற்ற போகுது. கோயிலுக்கு செய்த பணிகள் உங்களை வந்து பேரும் புகழுக்கு உரையாக்க போகுது. யாருக்குமே கிடைக்காத ஒரு மிகப்பெரிய புகழ் இல்ல மிகப்பெரிய அந்தஸ்து உங்களுக்கு கிடைக்கும்.
அதாவது இக்கட்டான நிலையில நீங்க இருந்தா கூட உங்களை தூக்கி விடுறதுக்கு ஆள் வரும். அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல், அதாவது ஒரு தன்னம்பிக்கையும் தைரியமும் கொடுத்து மிகப்பெரிய லெவல்ல உங்களை உன்னதமான நிலைக்கு, ஒரு பெரிய லெவல் ஹீரோயிசம், அந்த ஹீரோ மாதிரி உங்களை காட்டுற அளவுக்கு ஒரு சூழ்நிலை நடக்கும். பெண்களா இருந்தா ஹீரோயின், இந்த சிங்க பெண்ணேம்பாங்கல்ல, இந்த பாட்டு கூட வரும்ல, அந்த லெவலுக்கு ஒரு பெரிய லெவல்ல வருவீங்க. அந்த தைரியம் ஊக்கம் எல்லாம் வந்து உங்களை பெரிய லெவல்ல ஸ்ட்ராங்கா நிக்க வைக்கும். எல்லாத்தையும் என்னால் சமாளிக்க முடியும், அந்த சமாளிக்க முடியும் நீங்க நிக்கிற ஸ்ட்ராங்கா நிக்கிறது இருக்கு பாத்தீங்களா, அந்த நிக்கிறது உங்களை மிகப்பெரிய உன்னத நிலைக்கு கொண்டு வந்துடும். அதனால என்ன இழப்பீடுகள் என்ன நல்லா இருக்கும் அதெல்லாம் எனக்கு தெரியாது. ராசிக்கு 9ல சுக்கிரன். சோ தந்தை வழி உறவினர்களால், தந்தையால், ஃபர்ஸ்ட் தந்தையால், இல்ல தந்தை வழி உறவினர்களால் உங்களுடைய பேர் நிச்சயம் நிலைக்கும். இல்ல எனக்கு அப்பா இல்லைங்கும் போது நீங்கள் செய்த தான தர்மம், கோயிலுக்கு செய்த பணி, குருமார்களால் உங்களுக்கு உதவி செய்வாங்க பாத்தீங்களா, குருவா உங்களுக்கு உங்களை நல்ல விஷயம் நினைப்பாங்க பாத்தீங்களா, அவங்களால் பேர், சந்தோஷம், ஹாப்பினஸ் எல்லாமே கிடைக்கும். சோ 9ஆம் இடங்கிறது இந்த 5 விஷயங்கள் இல்ல, இது எல்லாமே நிறைய விஷயங்கள் இருக்கு. பர்டிகுலரா அன்றாட வாழ்வில யார் நம்ம பார்ப்போம், நமக்கு நல்லது நினைக்கிறவங்கள பார்ப்போம், அவங்க தான் நமக்கு குரு. அப்பா பார்ப்போம், அப்பா வழி உறவினர்களை பார்ப்போம், தானம் தர்மம், யாராவது டீ குடிக்க 10 ரூபா கேட்டா நம்ம கொடுப்போம். இது இல்லாட்டி நம்மளே கோயிலுக்கு போவோம். இந்த 5 விஷயங்கள் யதார்த்தமா நடக்கிறது. அதனால இந்த 5 விஷயத்தை பர்டிகுலரா சொல்றேன். இந்த பையன் கோயிலுக்கு போனான் பாத்தீங்களா, அந்த பையன் தான் இவன் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ஒரு உங்களை வந்து ஒரு உயர்த்தி பேசக்கூடிய நேரம் இது. நல்ல ஒரு பரவாயில்ல இந்த பையனுக்கு இப்படி ஒரு தன்மையா அப்படிங்கிற மாதிரி உள்ள அமைப்பு, சரிங்களா? அதே மாதிரி கலைத்துறையினர்களுக்கு அற்புதமான யோகம். கலைனா என்னென்ன? சினிமா கலைதான், ஆடல் பாடல் கலைதான், இசை கலைதான், மருத்துவம் கலைதான், இந்த நம்ம பாக்குற ஜோசியம் கலைதான், இது இல்லாம தமிழும் பேச்சு கலைதான், எழுத்து கலைதான், கவிதை ஒரு கலைதான், சிற்பம் ஒரு கலைதான். 64 கலைகள் இருக்கு. இந்த 64ல ஏதோ ஒரு கலையில நீங்க தேர்ச்சி பெற்றவர்களாக இருந்தால் உங்களுக்கு அதன் மூலியமா ஒரு நல்ல பேர் கிடைக்கும், ஒரு சப்போர்ட். ராசிக்கு 3ஆம் அதிபதி சுக்கிரன். சோ அந்த சுக்கிரன் வந்து ராசிக்கு 9ல இருக்கும் போதுல எழுத்து மூலியமாக, பேச்சு மூலியமாக, இதுலதான் பெஸ்டா வருவீங்க. பேச்சு, எழுத்து, இது மூலியமா உங்களுக்கு அற்புதமான யோகம் கிடைக்கும். ஏன்னா ராசிக்கு 3ஆம் இடத்தை சுக்கிரன் பாக்குது. உங்க பேர் பன்மடங்கு பிராண்டா கிரியேட் ஆகும். ஜனனகால ஜாதகம் நல்லா இருந்தா பிராண்ட், ஜனனகால ஹீரோ. ஜனனகால ஜாதகம் பாதிக்கப்பட்டிருந்தா நீங்க வில்லன். சிம்பிளா முடிவு பண்ணிருங்க. 6 8 12 தசாபுத்தி நடந்துச்சுன்னா நீங்க வில்லன். 6 8 1 5 9 தசாபுத்தி நடந்தா நீங்க ஹீரோ. இது இல்லாம வேற இடையில 2 2 4 இது வந்துச்சுன்னா அதை பத்தி பேச இல்லை. அதை வந்து ஒரு சிம்பிளா சாதாரணமா 10ஓட 1 11ங்கிற கதைக்கு தான் கூட்டிட்டு போகுமே ஒழிய பெரிய லெவல்ல பேர் வாங்கி தராது. ஆனா பேர் வாங்கி தரும், பெரிய லெவல்ல வாங்கி தராது. ஸ்டேட் ஃபர்ஸ்ட், டிஸ்ட்ரிக்ட் ஃபர்ஸ்ட் அந்த லெவல் கொண்டு வராது. இப்ப எக்ஸாம் கூட வந்துச்சு. சோ இந்த எக்ஸாம்ங்கிறது எழுத்து மூலியமா வந்ததுதான். சோ சிம்மராசிக்காரர்கள் இந்த நேரத்துல நிறைய பேர் நல்ல மார்க் வாங்கியிருப்பீங்க. அது மூலியமா கூட உங்களுக்கு நல்ல ஸ்கூலுக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி உள்ள தன்மை. அதே மாதிரி இந்த நேரத்துல படிப்பு, உயர்நிலை படிப்பு, எந்த படிப்பு படிக்கலாம்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க. அவங்களுக்குலாம் அற்புதமான நேரம். நல்ல காலேஜை தேர்ந்தெடுப்பீங்க. இந்த காலேஜுக்கு தான் நான் போவேன், இந்த காலேஜ்ல என்னை சேர்த்து விடு, அப்பா கிட்ட சண்டை போடுவீங்க. இந்த காலேஜுக்கு தான் நான் போவேன், இந்த படிப்பு தான் படிப்பேன், எனக்கு சேர்த்து விடு. அவங்களும் செய்வாங்க. இந்த நேரம் தான் உங்களுக்கு நீட் எக்ஸாம் பாஸ் ஆகுற நேரம். அதாவது டாக்டருக்கு படிச்சு எக்ஸாம் எழுதி பாஸ் ஆகுற நேரம் இந்த ஒரு மாசம் தான். சோ சிம்மராசி அன்பர்கள் ஜனன ஜாதகத்துல டாக்டர் ஆகணும் விதி. செவ்வாய் கேதுவும் நல்லா இருந்தா நீங்க இந்த நேரத்துல டாக்டருக்கு படிக்கலாம், எக்ஸாம் எழுதலாம் தைரியமா. செவ்வாயும் கேதும் நல்லா இருந்தா, செவ்வாயும் கேதும் ஏதோ ஒரு ரூபத்துல பாதிக்கப்பட்டிருந்துன்னு வச்சுங்களேன், நீங்க அதை எடுக்க வேண்டாம், இப்ப கிடைச்சிரும், பின்னாடி ஃபீல் பண்ணுவீங்க. அதுதான் இங்க மேட்ரு. செவ்வாய் கேது நல்லா இருந்தாதான் நம்மளால டாக்டர் ஆக முடியும். செவ்வாய் பாதுகாப்பவர், கேது ஞானம், இது ரெண்டும் இருந்தாதான் வேலை செய்யும், இல்லாட்டி வேலை செய்யாது. சரிங்களா? இது இல்லாம வேற எதுவும் படிப்பு, நல்ல இன்ஜினியரிங் படிப்பு எல்லாம் தாராளமா படிக்கலாம். கம்ப்யூட்டர் சார்ந்த துறையில எந்த படிப்பு வேணாலும் சூஸ் பண்ணலாம். சுக்கிரன் தான் கம்ப்யூட்டர். இப்ப வீடியோ பாடுறோம்ல, இதெல்லாம் சுக்கிரன் தான், செல்லோட உதவியோட தானே. அப்படிங்கும்போது இந்த சுக்கிரன் சார்ந்த அமைப்புகள்ல எல்லாம் பண்ணிக்கலாம். சரியா? மற்றபடி எந்த நல்லா இருக்கும். மூணாம் இடத்தை சுக்கிரன் பாக்குது. இளைய உங்களுக்கு அடுத்து கீழே பிறந்தவங்களால எல்லா வகையிலையும் நல்லது. தம்பி தங்கச்சின்னு யாரையெல்லாம் கூப்பிடுறீங்களோ அவங்க மூலியமா தான் உங்களுக்கு நல்லது நடக்கும். பெரிய லெவல்ல வாய்ப்புகளை உருவாக்கி தருவாங்க, ஊக்கம் கொடுப்பாங்க, தைரியம் கொடுப்பாங்க, ஒரு தூண் மாதிரி நின்று எல்லாம் பண்ணி கொடுப்பாங்க. தந்தையோட உடல்நிலை பாதிக்கப்பட்டிருந்தாலுமே தேறி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு நல்ல முறையில. தாயாரோட உடல்நிலை தான் சிறிது பாதிப்பா இருக்கும். ஒண்ணு இந்த தாய் தந்தை உறவு மட்டுமே கொஞ்சம் சிக்கல் தான். ஏன்னா தாயாருக்கு ஜனனகால ஜாதகம் பாதிக்கப்பட்டிருந்தா தந்தையை தான் முதல்ல பாதிக்கும். சோ தாய் இல்ல தந்தைக்கு தான் இந்த நேரத்துல நல்லா இருக்கும், எந்த பாதிப்பும் இருக்காது. தாயாருடைய உடல்நிலை பாதிக்கும். அதுவும் எப்படின்னா இந்த அடிவயிற்று சம்பந்தப்பட்ட பகுதி, கழிவு பகுதி, பெண்கள் சம்பந்த பெண்களுக்குன்னு இருக்கும்ல உறுப்புகள், அது சார்ந்த பகுதிகளில் தாயாருக்கு இந்த நேரத்துல உடல்நிலை பாதிப்பு வரும். அதே மாதிரி செவ்வாய் இந்த நேரத்துல கேதுவோட இணைகிறார். அது ரெண்டு பேரும் தப்பு தாங்க. ஓப்பனா சொல்றேங்க, தந்தை நல்லா இருக்கிற மாதிரி தெரியும், தாய் நல்லா இருக்க முடியாது. வெளிப்பார்வைக்கு தந்தை நல்லா இருப்பாரு, வெளிப்பார்வைக்கு மற்றபடி உள்ள பார்த்தா நல்லா இருக்கு. 4 9ஆம் அதிபதி கேதுவோட இணைவுங்க. அதனால அவங்களுக்கு ஏதோ ஒரு ரூபத்துல மனக்குழப்பமோ வேதனையோ துக்கமோ துயரமோ ஏதோ ஒண்ணு இருக்கும், ஏதோ ஒண்ணு. அது எந்த சிம்மராசினராக தாய தந்தையராக இருந்தாலும். காரணம் என்ன, செவ்வாய் கேது கூட இணையும் முதல்ல அவங்களுக்கு ஏதோ ஒரு பாதிப்பு வருது. உடல் சார் தலையில ஏதாவது ஒரு பிரச்சனை வரும், இல்லாட்டி திடீர்னு முடியிறக்கிடுவாங்க. அப்பாவா இருந்தா திருப்பதி போய் முடியிறக்கிட்டு வந்துருவாங்க. ஒரு சிலருக்கு ஜனனகால ஜாதகம் நல்லா இருக்கும்போது அப்பா இல்ல அம்மா யாராவது திருப்பதிக்கு போய் முடியிறக்கிட்டு வந்துருவாங்க. வெளியூர்ல போய் வெளியே முடியிறக்கிட்டு வந்துற மாதிரி இல்லாம இப்ப இதெல்லாம் அதுதான். இல்ல தலை வலிக்குதுன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. சிம்பிளா வந்தோம்னா இது. இதே ஜனனகால ஜாதகம் பாதிக்கப்பட்டிருந்தா வேற மாதிரி எல்லாம் தப்பான விஷயங்கள்லாம் வரும். அதெல்லாம் இப்ப பேச விரும்பல. அது ஜனனகால ஜாதகத்தை பார்த்துட்டு எதா இருந்தாலும் சொல்லிக்கோங்க. ஏன்னா ஜனனகால ஜாதகங்கிறது முக்கியம் இல்ல. சரியா? இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம்.
மக நட்சத்திரக்காரர்கள். மக நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் சகலவித ஏற்றமும் அனுகூலமும் உண்டு. யாரால? பெண்களால. உடன் பிறந்த இளைய சகோதரிகள், உங்களுக்கு கீழே சகோதரிகள் இருந்தா எல்லா வகையிலையும் சாதகமான பலன்கள், எல்லா வகையிலையும் அனுகூலமான பலன்கள், எல்லாமே நல்லா இருக்கும். ராசியில கேது போறதும் ராசிக்கு 7ல ராகு போறதும் மட்டும்தான் இங்க தப்பு. ராசிக்கு 8ல சனி பகவான் போறாரு. சோ திருமண வாழ்க்கை அனைத்து சிம்மராசினருக்குமே பொதுவாகவே சொல்லிடலாம், திருமண வாழ்க்கை இந்த நேரத்துல கோர்ட்டு கேசுன்னு போகாத அளவுக்கு பாத்துக்காதது நல்லது. சரியா? இது அனைத்து சிம்மராசி எல்லா நட்சத்திரக்கார கோர்ட்டு கேசு வாக்குவாதம் இந்த மாதிரி போகாம, ஏன்னா 7ஆம் அதிபதி 8ல 7ல ராகு, கட் பண்ணி விடாம விடவே மாட்டேன்டா அப்படின்னு சொல்லுவோம். நான் உங்களை கட் பண்ணாம விட மாட்டேன்டா அப்படிங்கிற மாதிரி உள்ள அமைப்பு. சோ ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு ரீசன்ஸ் இருக்கலாம், அது நம்ம யாரும் எதுவும் சொல்ல முடியாது. அப்படிங்கும் போது இந்த மாதிரி விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கிறது. சனியும் ராகும் இணைந்த காலம் போய் இப்ப பிரிஞ்சு வந்துருச்சு அப்படிங்கும் போது என்ன ஆகும்? வெட்டி விடாம விட மாட்டேன், வெட்டிடுவேன், வெட்டிட்டேன் அப்படிங்கிற ஒரு நேரம் இது. சோ அதெல்லாம் கொஞ்சம் கவனமா பாத்தீங்க. நண்பர்கள் யாரும் உதவி கிடைக்காது, எந்த ஒரு சப்போர்ட்டும் கிடைக்காது. ஆனா பேர் மட்டும் உண்டு. நல்ல புகழ்ச்சியான பேர் ஏதோ ஒரு ரூபத்துல ஜனனகால ஜாதகம் நல்லா இருந்தா நல்ல முறையில கிடைக்கும். ஜனனகால ஜாதகம் பாதிப்பு இருந்தா கெட்ட முறையில கிடைக்கும். சரியா? மக நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை எல்லா வகையிலும் நல்லா இருக்குங்க, சாதகமான அமைப்பு. மற்றபடி தொழில்துறையில நல்லா இருக்கும். புதிதாக தொழிலை துவங்கலாம் அப்படிங்கிற தைரியம் வரும். வேலைக்கு ஏற்பாடு பண்ணுவீங்க. எல்லா வகையிலும் சாதகமான பலன்கள் தான் உண்டு. குடும்ப வாழ்க்கை கொஞ்சம் பத்தாம இருக்கு. ஏன்னா ராசிக்கு 2ஆம் அதிபதி வக்ரம் பெற்று சூரியனோட அஸ்தம் பெற்று ராசிக்கு 2ஆம் இடத்தை சனி பார்க்குது. அதுதான் முக்கியமான விஷயம். நோட் the point. சனியை 2ஆம் இடத்தை பார்க்கறதுனால கொஞ்சம் குடும்ப வாழ்க்கை பாதிக்கப்படும். சரியா? அடுத்தது பூர நட்சத்திரக்காரர்கள். பூர நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் எல்லா வகையிலும் ஏற்றம் தான், கொஞ்சம் பாதிப்பாகவும் இருக்கும். கோர்ட்டு கேஸு வழக்கு இந்த மாதிரி விஷயங்கள்ல போய் சிக்கல் ஆகிற மாதிரி இருக்கும். பெயர் உண்டு, புகழ் உண்டு. ஸோ இந்த இடத்துல நான் முக்கியமான பதிவு உங்களுக்கு என்ன பண்ணணும்னா, நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சொல்லியிருப்பேன், பெண்களால் பாதிப்பு வரும், பெண்களால் பாதிப்பு வரும். அந்த பாதிப்பை உணர்ந்து அதுல இருந்து வெளியில வந்தவங்களுக்கு இந்த நேரத்துல பாதிப்பே இல்லை. மாட்டினவங்களுக்கு மாட்டிக்கிட்டீங்க. ஸோ கோர்ட்டு கேஸுன்னு அலைவீங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சொன்னதுக்கு அதை கரெக்டா ஃபாலோ பண்ணி வெளியில போயிருந்தீங்கன்னா இந்த நேரத்துல ப்ராப்ளம் இல்லை, எந்த ப்ராப்ளமும் பெரிய லெவல்ல இருக்காது. இதே இதா இருந்தீங்கன்னா ப்ராப்ளம் தான், மாட்டிக்குவீங்க. குடும்பத்துல விரிசல் உலகம், குடும்ப வாழ்க்கைக்கு இந்த இது சரியா இல்லை. மற்றபடி எல்லா வகையிலையும் நல்லா இருக்கு. வருமானம், வீடு வாங்குறதா இருக்கட்டும், வண்டி வாங்குறதா இருக்கட்டும், தொழில்துறையா இருக்கட்டும், நண்பர்கள் பழக்க வழக்கமா இருக்கட்டும், இரண்டாம் திருமணம் அது பெஸ்டா இருக்கு, சூப்பராகவே இருக்கு. இரண்டாம் திருமணம் அமைப்பு பூர நட்சத்திரக்காரர்களுக்கு நல்லா இருக்குங்க. பாசிட்டிவா சொல்லணும்னா இதை தாங்க சொல்லணும். மற்றபடி வேற எதையும் பேச நான் விரும்பல. வேணா எல்லாருக்கும் நெகட்டிவ் சொல்றது என் வேலையில இல்லை. சரியா? அடுத்தது உத்திர நட்சத்திரக்காரர்கள். உத்திர நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சனி பகவான் பார்க்கிறதால திருமணம் சார்ந்த அமைப்பு நிச்சயம் கொஞ்சம் வாய்ப்பு குறைவு. அதே மாதிரி திருமண மாணவர்களுக்கு மனைவியோட சேர்ந்து வாழ்றதுக்கான வாய்ப்பு குறைவு. யார்கிட்டையும் தேவையில்லாம வாக்குவாதம் பண்ண வேண்டாம், சண்டை. முடிஞ்ச அளவுக்கு உத்திர நட்சத்திரக்காரர்கள் வெள்ளை துணியோட சுத்துறது நல்லது. வெள்ளச்சட்டை போட்டு சுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. எப்பா நான் அமைதியானேன்ப்பா அப்படின்னு சொல்றது நல்லது. பெயர் உண்டு, புகழ் உண்டு, எல்லாமே உண்டுதான். நான் நெகட்டிவா சொல்லல, ஆரம்பத்துல இருந்து எல்லாமே பக்காவா கரெக்டா தான் சொல்லியிருக்கேன். கடைசியில முடிக்கும் போதுல ஏன் அப்படி முடிக்கிறேன்னா, அமைதியை இந்த நேரத்துல உணர்ந்த சிம்மராசியினர் அனைவருமே நல்லா இருப்பீங்க. குறிப்பா உத்திர நட்சத்திரக்காரர்கள் நீங்க அமைதியை முழுக்க முழுக்க நமக்கு எதுவும் தேவையில்லை, அமைதியா இருக்கணும் அமைதியா இருக்கணும்னு நினைக்கிற உத்திர நட்சத்திரக்காரர் குடும்பத்திலையும் சரி, வெளிவட்டாரத்திலையும் சரி, பழக்க வழக்கத்திலையும் சரி, எல்லா விதத்துலையும் அமைதியை மட்டும் கடைபிடிங்க. நீங்க மிகப்பெரிய உன்னத நிலையை அடையுங்க. சரியா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.